நாட்டிய பேரொளி padmini Tamil, Telugu, Malayalam, Kannada, Bengali என அனைத்து மொழிகளிலும் முன்னணி நடிகையாக கொடிகட்டி பறந்தவர். நடிப்பு, நாட்டியம் என தமிழ் சினிமா ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்தவர். கதகளி, குச்சிப்புடி, பரதநாட்டியம், மோகினியாட்டம் போன்ற நடனக்கலைகளை முறையாக பயின்று தேர்ந்தவர் நடிகை padmini. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு கேரளாவில் பிறந்த padmini தென்னிந்திய மொழிகளில் நடித்து தனித்துவத்துடன் புகழ் பெற்றார். தனது பதினேழு வயதில் கல்பனா என்ற ஹிந்தி திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் நுழைந்தார். தமிழ் மட்டுமல்லாமல் மற்ற மொழி படங்களிலும் நடித்துள்ள padmini Bengali, ரஷ்ய மொழி திரைப்படங்களிலும் நடித்துள்ளாராம். ராமச்சந்திரன் என்ற மருத்துவரை திருமணம் செய்து கொண்ட பின் அமெரிக்காவில் செட்டிலானார் padmini. அங்கு நடனப்பள்ளி ஒன்றை நிறுவி முறைப்படி பரதநாட்டியம் பயிற்றுவித்தும் வந்தார். பிரபல நடன கலைஞரான நடிகை சோபனா, நடிகை அம்பிகா சுகுமாரன், நடிகர்கள் வினீத் மற்றும் கிருஷ்ணா ஆகியோர் இவரது உறவினர்கள்தான். பல மொழிகளில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து தனது நடனத்திற்காகவும் நடிப்பிற்காகவும் பல விருதுகளை அள்ளி குவித்திருக்கிறார். இவ்வளவு பெருமைகளுக்கு சொந்தக்காரரான நடிகை padmini இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தனது எழுபத்தி நான்கு வயதில் மாரடைப்பு காரணமாக இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார்.